அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் ஆசிரமத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது திருமந்திரத்தின் ஒரு பாடலையும் அந்த பாடல் உணர்த்தக்கூடிய தியான முறையவும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாடலானது உள்ளமே கோயில், ஊன் உடம்பே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ள தெளிந்தோனுக்கு ஜீவனே சிவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும் காளா மணி விளக்ககே. இந்த பாடலுடைய விளக்கம் அப்படிங்கிறது, நம்ம உடல்தான் ஆலயம். இந்த உடல்ல இருக்கக்கூடிய அதாவது பிராணன், பிராணனே இந்த ஆலயத்தினுடைய மந்திர உச்சாடனம். இந்த உடல்ல அமைந்திருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களே இறைவனுக்கு உண்டான கருவறை அப்படின்னு திருமூலநாதர் சொல்றார். அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, துரியம். இந்த ஏழு சக்கரங்கள் தான் இறைவன் உறையக்கூடிய கருவறை. அதுல நாம மனதை ஒன்றி தியானம் செய்யும் பொழுது இறை அனுபூதி பெறலாம். ஸோ அதற்கு உண்டான இந்த ஏழு சக்கர தியானத்துக்கு உண்டான ஆசனங்களையும் அதற்கு உண்டான மூச்சு பயிற்சியவும் தியான முறையவும் நாம் என்னன்னு இன்னைக்கு பார்ப்போம். நாம் நமது ஏழு சக்கரத்தையும் வலுவாக தூண்டிட்டு அதுக்கப்புறமா தியானம் பண்ணுவோம். அந்த சக்கரங்களை தூண்டுறதுக்கு உண்டான ஒரே யோக சூத்திரம் வந்து நம்முடைய மகாலிங்க விருத்தி சூத்திரங்கள் தான். ரெடி? எல்லாரும் அளவு எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம செய்கிற மெத்தடு வந்து இங்க பாருங்க, நல்லா கீழே குனியணும். ஓ Shiva. ஓ Shiva. ஓ Shiva. ஓ Shiva. ஓ Shiva. பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க.
Om Shiva.
Ready?
Om Shiva. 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 Om Shiva.
Relax.
Om Shiva.
Relax பண்ணிக்கோங்க.
Om Shiva. Om Shiva. Om Shiva.
Ready? கவனம் மூலாதாரத்திலே இருக்கட்டும். கவனம் மூலாதாரத்திலே இருக்கட்டும். நம்முடைய முதுகுத்தண்டுடைய அடிப்பகுதி.
இயல்பான மூச்சை நம்முடைய மூலாதார சக்கரத்திலிருந்து இழுத்து விடுங்க. இதற்கு உண்டான மந்திரம் லம். உள்ள உள்ள இழுக்கிற மூச்சும் சரி, வெளியே விடுற மூச்சும் சரி, லம் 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 அப்படிங்கிற உச்சரிப்போட மூலாதாரத்தை கவனிங்க. அந்த இடத்துல ஐயன் விநாயக பெருமான் வீற்றிருக்கிறார். அவர் அந்த இடத்தில் கருவறை கொண்டு வீற்றிருப்பதை பாவனை செய்யுங்கள். ஒன்று லம் லம்னு சொல்லுங்க, இல்லைன்னா ஓம் கணபதி ஓம் கணபதியே போற்றி. உள்ள இழுக்கிற மூச்சு ஓம், வெளியே விடுற மூச்சு கணபதியே போற்றி. உங்களோட இயல்பான சுவாசத்தையே மந்திரமா கன்வெர்ட் பண்ணணும். உள்ள வர்ற மூச்சு ஓம், வெளியே விடுற மூச்சு கணபதியே போற்றி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கவனம் மூலாதாரத்திலே இருக்கட்டும்.
ரெடி. அடுத்த கிரியாஸ் பாருங்க. எவ்வளவு முடியுமோ முன்னாடி தூக்கணும். அப்புறம் இடது கால் எவ்வளவு முன்னாடி. இந்த காலை தூக்கும்போது நம்ம அடி வயிறு நல்லா அழுத்தப்படணும். நல்லா பாருங்க, இங்க பாருங்க. One two three four five six seven இப்படி ஒரு நாற்பது கவுண்டிங் செய்யும். பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ ரெடி. நாற்பது கவுண்டிங். வலது காலும் இடது காலும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். அந்த மாதிரி நாற்பது கவுண்டிங் இடைவிடாம பண்ணணும். ஸ்டடி. நாற்பது கவுண்டிங் பண்ணவங்க மணிப்பூரக சக்கரம் தொப்புள்ள கவனத்தை ஒருமுகப்படுத்துங்க. இதற்குண்டான மந்திரம் ராம். உள்ள இழுக்கிற மூச்சு ஓ, வெளியே விடுற மூச்சு ஸ்ரீராம் அப்படி சொல்லலாம். இல்லைன்னா இழுக்கிற மூச்சு ஹரே, விடுற மூச்சு ராம் அப்படி சொல்லலாம்.
மணிப்பூரக சக்கரத்தை தூண்டுங்க. மனசை ஒருமுகப்படுத்துங்க. யோக மருத்துவம் அப்படிங்கிறது நம்ம உடம்ப எந்த ஒரு நோயும் இல்லாமல் எளிய முறை ஆசனத்தின் மூலமாக நம்ம உடம்ப முழுமையாக குணப்படுத்தக்கூடிய சிகிச்சை தான் இந்த யோக சிகிச்சை. இந்த யோக சிகிச்சை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக நமது திருமூலர் ஆசிரமமானது தினமும் காலையில் ஆறு டு ஏழு ஆன்லைன் யோக வகுப்பாக கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்பர்கள் அனைவரும் இந்த ஆன்லைன் யோக வகுப்பில் கலந்துக்கோங்க. இது மூலமாக உங்களுக்கு எந்த நோயும் இல்லாமல் உங்கள் சரீரத்தை நீங்கள் பாதுகாக்கலாம். இப்போ உங்கள் உடம்புல வந்து சாதாரண கைவலி, கால்வலி போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சர்க்கரை வியாதி, ஆண்மை பலகீனம், பக்கவாதம் போன்ற நாட்பட்ட நோய்கள் இருந்தாலும் சரி, குடி பழக்கம் போன்ற விட முடியாத பழக்கங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து யோகாசனம் செய்யும் பொழுது நாற்பத்தெட்டு நாளையிலே நீங்கள் மாற்றத்தை உணரலாம்.